அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய கவிதை சேனல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தவும். இன்றைய தலைப்பு மனிதனின் மதிப்பு. நூறு ஆண்டுக்கு முன் இருந்த காடு போன்ற இடமெல்லாம் இன்று வீடாகி விட்டது. நூறு ஆண்டுக்கு முன்னிருந்த காடு போன்ற இடமெல்லாம் இன்று வீடாகி விட்டது. புதர் மண்டி இருந்த இடங்கள் சாலைகளாகிவிட்டன. புதர் மண்டி இருந்த இடங்களெல்லாம் சாலைகளாகிவிட்டன. பன்றி மேய்ந்த சாக்கடைகள் இப்போது நல்ல விலைக்கு போகும் பிளாட்டுகளாகிவிட்டன. பன்றி மேய்ந்த சாக்கடைகள் இப்போது நல்ல விலைக்கு போகும் பிளாட்டுகளாகிவிட்டன. கருவேல மரங்கள் இருந்த இடமெல்லாம் கடைகள் என்று. அன்று கருவேல மரங்கள் இருந்த இடமெல்லாம் கடைகள் என்று. இன்னும் நூறாண்டு கழித்து எப்படி மாறுமோ தெரியாது. இன்னும் நூறாண்டு கழித்து எப்படி மாறுமோ தெரியாது. மண்ணின் மதிப்பை ஏற்றிவிட்டு மனிதனின் மதிப்பை இறக்கியவன் வேறு யாரும் இல்லை, அதே மனிதன்தான். இங்கு மண்ணின் மதிப்பை ஏற்றிவிட்டு மனிதனின் மதிப்பை இறக்கியவன் வேறு யாரும் இல்லை, அதே மனிதன்தான். பிடித்திருந்தால் லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும். நன்றி.